சபரி மலையிலே மகர சங்கராந்தியே தை மாதம் ஒன்றாம் தேதி சபரி மலையிலே பொன்னம்பல மேட்டிலே மகர ஜோதியே காண வரும் பக்தர்கள் பல லட்சமே. மகர ராசியில் சூரிய சஞ்சாரமே தை மாதம் என்று ஆகிடுமே. கொச்சி பம்பா என்ற ஊர் அருகிலே பொன்னம்பல மலை பகுதியிலே மகர ஜோதி தரிசனம் ஆகிடுமே. தவம் கலைந்து ஐயப்பன் எழும் காலமே தை மாதம் ஒன்றாம் தேதி ஆகிடுமே. தவம் கலைந்து ஐயப்பன் எழும் காலமே தை மாதம் ஒன்றாம் தேதி ஆகிடுமே. பொன்னம்பல மேட்டிலே ஜோதியாகியே காட்சி தந்து அருள் புரிவார் ஐயப்பனே. ஐயனின் நாமத்தை நாம் சொல்லியே சரணம் சரணம் அய்யப்பா என சொல்லியே வேண்டுவரம் கேட்டிட அருள்வாரே. மகர ஜோதி தரிசனம் கண்டிடவே இரு கண்கள் போதாதே நமக்கு தானே. மகர ஜோதி தரிசனம் காணும் போது உடம்பெல்லாம் புல்லரித்து மனம் மகிழுமே. ஐயப்பன் பாதம் சரணம் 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 அய்யப்பா சுவாமி சரணம் அய்யப்பா சரணம் அய்யப்பா சுவாமி சரணம் அய்யப்பா.